பெங்களூரு அல்சூரில் உள்ள திருவள்ளுவர் சிலை அருகே புதன்கிழமை டாக்டர் பைப்பனஹள்ளி ரமேஷ் தலைமையில் திருவள்ளுவர் தின விழா கொண்டாடப்பட்டது. காலை 8 மணி முதல் திருக்குறள் முற்றோதல் அரமனை சீனிவாசன், மூர்த்தி, இரா சேதரன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்வில் சிலைக்கு அமைச்சர்கள் G. Parameshwar, Dinesh Gundu Rao MP, PC. மோகன், எம்எல்ஏக்கள் ரிஸ்வான் அர்ஷத், ஸ்ரீனிவாஸ், திரைப்பட நடிகர் இயக்குனர் ஆர். சுந்தர்ராஜன், சப்தகிரி கவுடா, கர்நாடக மாநில திமுக அமைப்பாளர் நா. இராமசாமி, அவைத்தலைவர் மு. பெரியசாமி, பொருளாளர் தட்சிணாமூர்த்தி, நாம்தேவ், உட்லண்ட்ஸ் கணேசன், மகளிரணி அமைப்பாளர் சற்குணம், ராஜசேகர், பெங்களூரு தமிழ்ச் சங்கத்தின் தலைவர் கோ. தாமோதரன், செயலாளர் சம்பத், முன்னாள் தலைவர் தி. கோ. தாமோதரன், கோபிநாத், முன்னாள் செயலாளர்கள் வா. ஸ்ரீதரன், ராமசுப்பிரமணியம், அமுதபாண்டியன், சுரேஷ்குமார், ராஜசேகர், மா. நடராஜ், தாய்மொழி கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளரும் திருவள்ளுவர் சங்கத்தின் தலைவருமான எஸ். டி. குமார், ரகுதேவராஜ், வா. புகழேந்தி, சடகோபன், உரிமைக்குரல் எம்ஜிஆர் ரவி, சத்குரு ஜெயபிரகாஷ் குருஜி, நந்தகுமார், விஸ்வநாதன், பாலகிருஷ்ணன், கிருஷ்ணன், ராஜேந்திரன், முன்னாள் கவுன்சிலர்கள் சரவணன், விஜயன், குணசேகர், சி. வி. ராமன் நகர் காங்கிரஸ் வேட்பாளராக போட்டியிட்ட ஆனந்தகுமார், கர்நாடக தமிழ் பத்திரிகையாளர் சங்கத்தின் தலைவர் நா. முத்துமணி, செந்தில்நாதன், ராஜசேகர், கால்பந்து பயிற்சியாளர் குணசேகரன், ராஜகுரு, தென்மொழியான் ரவி கோவலன், திருநாவுக்கரசு, திருமலை, சங்கர், கோபி, பாலகிருஷ்ணன் உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். நிகழ்வில் தமிழர்கள் குடும்பம் குடும்பமாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். அவர்கள் மட்டுமின்றி கர்நாடகத்தில் உள்ள அனைத்து மதத்தினர், மொழியினர் ஜாதி வித்தியாசம் பார்க்காமல் கலந்து கொண்டனர். மேலும் தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, கேரளம், புதுச்சேரி உள்ளிட்ட அண்டை மாநிலங்களில் வாழும் தமிழர்கள் திரளாக கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். தமிழர்கள் ஒன்று கூடவும் ஒன்றிணையவும் இது போன்ற நிகழ்வுகள் அடிக்கடி நடக்க வேண்டுமென்று தமிழர்கள் பரவலாக கேட்டுக்கொண்டனர். நிகழ்ச்சிக்கு பின்னர் பேசிய பைப்பனஹள்ளி ரமேஷ், அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வழக்கம் போல ஆண்டுதோறும் நடைபெறும் திருவள்ளுவர் தின விழா நிகழாண்டும் சிறப்பாக நடைபெற்றுள்ளது. மக்கள் இந்த ஆண்டு திரளாக வந்துள்ளதை அடுத்து அடுத்த ஆண்டு இதைவிட சிறப்பாக நடத்த முடிவு செய்துள்ளோம். நிகழ்ச்சிக்கு அமைச்சர்கள் ஜி. பரமேஸ்வர், தினேஷ் குண்டரா, எம்எல்ஏக்கள் ரிஸ்வான் அர்ஷத், ஸ்ரீனிவாஸ், எம்பி பி.சி. மோகன் உள்ளிட்டோர் நிகழ்ச்சிக்கு வந்து சிறப்பித்துள்ளனர் என்றார். எம்பி பி.சி. மோகன் பேசியது, 18 ஆண்டுகளாக அல்சூரு ஏரிக்கரையில் வைக்கப்பட்ட திருவள்ளுவர் சிலை மூடி கிடந்தது. அதனை அன்றைய கர்நாடக முதல்வர் எடியூரப்பா, தமிழ்நாட்டின் முதல்வர் மு. கருணாநிதி ஆகியோரின் முயற்சியால் திறக்கப்பட்டது. அந்த சிலைக்கு ஆண்டுதோறும் திருவள்ளுவர் தினம் கொண்டாடப்படுவது மகிழ்ச்சி அளிக்கிறது என்றார். மாநில திமுக அமைப்பாளர் நா. இராமசாமி கூறியது, பைப்பனஹள்ளி ரமேஷ் தலைமையில் திருவள்ளுவர் தினம் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த விழாவில் மக்களும் திரளாக கலந்து கொண்டுள்ளனர். இந்த விழா நடத்துவதற்காக பைப்பனஹள்ளி ரமேஷை பாராட்டுகிறேன் என்றார். தாய்மொழி கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளரும் திருவள்ளுவர் சங்கத்தின் தலைவருமான எஸ்.பி. குமார் கூறியது, திருவள்ளுவர் தினத்தையொட்டி தமிழர்கள் பெருமளவில் திரண்டு வந்துள்ளது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. இதுபோன்ற தமிழர்கள் கட்சி வேறுபாடின்றி கர்நாடகத்தில் ஒன்று கூட வேண்டும். அப்படி ஒன்று கூடுவதன் மூலம்தான் தமிழர்களின் வாழ்வியல் இங்கு சிறக்கும். ஆகவே தமிழர்கள் தங்களது பங்களிப்பை தொடர்ந்து ஒன்று கூடுதல் என்ற முறையில் இது போன்ற நிகழ்வுகளை ஏற்படுத்த வேண்டும் என்றார். இதனைத் தொடர்ந்து பேசிய நடிகர் இயக்குனர் ஆர். சுந்தரராஜன், விழாவில் கர்நாடகமும் தமிழ்நாடும் ஒன்று சேர்ந்தது போல் உள்ளது. நாமெல்லாம் திராவிட குடும்பம் ஆகிவிட்டோம். எனவே ஒன்று சேர்வதுதான் முறையாகும். மூடிக்கிடந்த சிலையை அன்றைய தமிழ்நாட்டின் முதல்வர் மு. கருணாநிதியால் இந்த திருவள்ளுவர் சிலை திறக்கப்பட்டது. கலைஞர் அவர்கள் இந்த சிலையை திறந்து வைத்தார்கள் என்றால் இங்குள்ளவர்களின் தொடர் போராட்டம்தான் காரணம். அவர்களின் போராட்டத்தால் கலைஞர் மு. கருணாநிதி முயற்சி எடுத்து இந்த திருவள்ளுவர் சிலையை திறந்து வைத்தார் என்பது சிறப்பு. அந்த திருவள்ளுவர் சிலை அருகே நடைபெறும் திருவள்ளுவர் தின விழாவில் நானும் கலந்து கொண்டேன் என்பது மகிழ்ச்சி அளிக்கிறது என்றார்.
வருட வருடம் ரொம்ப சிறப்பா இந்த திருவள்ளுவர் தின விழாவை நம்ம நடத்தின்னு வரோம். விசேஷமா இந்த வருஷம் ரொம்ப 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 சிறப்பாயிடுச்சு. காரணம் ஆர். சுந்தரராஜ் சார் பாக்கியம் பிளஸ் நமக்கு ஒரு பெருமை. இந்த ப்ரோக்ராம் ரொம்ப சிறப்பா நடந்தது.
எல்லாத்தையும் பார்த்து சந்தோஷமா பார்க்கணும். தமிழ்நாடு கர்நாடகா ரெண்டும் ஒண்ணு சேர்ந்த மாதிரி இருக்குது. இப்போ எப்பவுமே ஒண்ணுதான், எல்லாம் திராவிடம் ஆகி போச்சு. ரெண்டாவது எங்க தமிழ்நாட்டில இருந்து வந்து கலைஞர் திறந்து வச்ச சிலை இது. கலைஞர் வந்து திறந்து வச்சாங்கன்னா அதுக்கு காரணம் இங்க இருக்கிற தமிழர்கள் எல்லாம் போராடி கலைஞர் அவர்கள் வந்து இந்த இத எடியூரப்பா பீரியட்ல இது நடந்தது. நல்ல விதமா இன்னைக்கு உங்களுக்கு உங்களுடைய கட்சிக்கு எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது. என்னுடைய அட்ரஸை வாங்கிக்கோங்க, சென்னைக்கு வாங்க, எங்க வீட்டுக்கு வாங்க, எல்லாம் விருந்துக்கு வாங்க. இதை நீங்க எப்ப வந்தாலும் நாங்க பொங்கல் விருந்தா உங்களுக்கு எல்லாத்துக்கும் எத்தனை பேர் வந்தாலும், லட்சம் பேர் வரைக்கும் வரலாம். அத்தனை பேர் வந்தாலும் நம்ம வீட்டுல விருந்து நடக்கும். என்னைக்கு நடக்குதோ அன்னைக்கு வந்து அது நமக்கு பொங்கல். அது கர்நாடகாவில் நடந்த பொங்கல் மாதிரி அது சிறப்பா அமையணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள்.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் கூட பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லா வருஷம் கூட திருவள்ளுவருடைய தின விழாவை மிக சிறப்பாக நடத்திக்கிட்டு வரோம். அதே போல் இந்த வருஷம் கூட அல்சூர் ஏரிக்கரையில் இருக்கும் ஐயன் சைவ புலவர் திருவள்ளுவர் சிலைக்கு அதற்கிட்ட மிக சிறப்பாக இந்த ஒரு நிகழ்ச்சியை செஞ்சுட்டு இருக்கிறோம். இந்த ஒரு நிகழ்ச்சிக்கு இன்னைக்கு Home Minister Doctor G Parameshwar, Minister Dinesh Gundu Rao, இந்த கான்ஸ்டிடுவன்சியுடைய MLA Rizwan Arshad, AC Srinivas, இன்னும் அதே போல இன்னும் நிறைய இங்க இருக்கிற எம்எல்ஏங்கெல்லாம் வராங்க. அதே இந்த இடத்துல எம்பியான PC மோகன் வந்திருந்தாரு. இன்னும் நிறைய எல்லா பார்ட்டியுடைய லீடருங்கோ, அப்புறம் மினிஸ்டருங்கோ, எம்எல்ஏங்களோ எல்லாம் கூட இந்த ப்ரோக்ராம்ல கலந்துக்கிறாங்க. ரொம்ப நல்லா நடந்துக்குது ப்ரோக்ராமு. இன்னும் நெக்ஸ்ட் இயர் எல்லாம் கூட இதை விட இன்னும் சிறப்பாக பண்ணோன்ற முடிவு எடுத்துக்கிறோம். நன்றி, வணக்கம்.